ஜிடிஎன் அகாடமி வழங்கும் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்க்கான இணைய வழி கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். ரிட்டையர்ட் தமிழக டிஜிபி டாக்டர் சைலேந்திரபாபு மற்றும் ஜிடிஎன் அகாடமியின் நிறுவனர் இயக்குநரான டாக்டர் சத்யா கரிகாலன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலின் கீழ் உங்களது கனவு பதவியை எட்டிப்பிடியுங்கள்.
இளைஞர்களை சொன்னேன், வேலை வாய்ப்பு பத்தி சொன்னேன். அதனால என்ன பெனிஃபிட் இந்த நாடு கண்டது போன பட்ஜெட்னால அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க? கிடையாது. இல்லாட்டி என்னத்துக்கு பட்ஜெட் போடுறீங்க? உங்ககிட்ட நான் வந்துட்டு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேன், அதை நீங்க எப்படி செலவு பண்ணீங்க, அதனால வந்து பலன் என்ன அப்படி சொல்லணுமோ சொல்லக்கூடாது. இந்த நாடு வந்துட்டு இவங்க கிட்ட இந்த நிதியாண்டுல பாத்தீங்க அப்படின்னம்னா முப்பத்தெட்டு லட்சம் பிளஸ் முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு லட்சம் பிளஸ் இவங்க வெளியில வாங்கின கடன் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய், நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டாங்க. நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி அவருடைய பேரை சொல்லிட்டு உடனே அதை பத்தி பொழிப்புரையை படிச்சுட்டு சொல்லிட்டு உடனே ஆரம்பிக்கிறாங்க. நூறு சதவீதம் ஒரு ஏமாற்று பட்ஜெட். பட்ஜெட் ஏமாற்றம் தந்ததுன்றது பொதுவானது. டாக்ஸ் ரெவன்யூ அதுல முப்பத்தி ஏழு பர்சன்ட் வந்துட்டு வட்டிக்கு போயிடுது. இருபத்தி நாலு பர்சன்ட் சற்றொப்ப பன்னெண்டு லட்சம் கோடி, நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பன்னெண்டு லட்சம் கோடி வாங்கின கடனுக்கான வட்டியா போயிடுச்சு. சேலரிஸ் இருக்குது, அதெல்லாம் பத்தி மறந்துரு. பத்தோட பதினொன்னு அதுவும் ஒரு துறை தான். அந்த துறையில அவங்க என்ன பண்ண போறாங்க? சீர்திருத்தம்.
Taste Daily.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். அவரிடம் இன்று பேசுபொருளாக இருக்கிற பட்ஜெட் விவகாரம் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. மத்திய பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பாக பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களை மையப்படுத்தி இந்த பட்ஜெட் இருக்கிறதாக சொல்லி தான் இது முன்வைக்கப்பட்டிருக்கு. அவர்களெல்லாம் அந்த சொல்லப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் பயனடைகிற வகையில இந்த பட்ஜெட் இருக்கிறதாக பார்க்குறீங்களா?
கொஞ்சம் பின்னோக்கி போறங்க. போன வருஷம் என்ன சொன்னாங்க? விமன், சில்ட்ரன், யூத், அக்ரி, விவசாய சொன்னாங்களா?
போன வருஷம் விவசாயி விவசாயிகள் சொன்னாங்க.
என்ன நடந்துச்சு?
போன தடவை சொல்லும்போது நம்ம ஃபோர் கேட்டகரி சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் அதே தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, போன பட்ஜெட்ல நான் இதெல்லாம் சொன்னேன், பெண்களை சொன்னேன், விவசாயிகளை சொன்னேன், குழந்தைகளை சொன்னேன், இளைஞர்களை சொன்னேன், வேலை வாய்ப்பு பத்தி சொன்னேன். அதனால என்ன பெனிஃபிட் இந்த நாடு கண்டது போன பட்ஜெட்னால அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா அந்த பட்ஜெட்ல? கிடையாது.
போன பட்ஜெட்டின் தாக்கங்கள், விளைவுகள், இல்ல வெற்றிகள், தோல்விகள் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும்.
இல்லாட்டி என்னத்துக்கு பட்ஜெட் போடுறீங்க? உங்ககிட்ட நான் வந்துட்டு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேன், அதை நீங்க எப்படி செலவு பண்ணீங்க, அதனால வந்து பலன் என்ன அப்படி சொல்லணுமோ சொல்லக்கூடாது. இந்த நாடு வந்துட்டு இவங்க கிட்ட இந்த நிதியாண்டுல பாத்தீங்க அப்படின்னம்னா முப்பத்தெட்டு லட்சம் பிளஸ் முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு லட்சம் பிளஸ் இவங்க வெளியில வாங்கின கடன் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய், நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டாங்க. நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு என்ன எங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லணும்ல. எம்ப்ளாய்மெண்ட் உருவாச்சா? தனிநபர் வருவாய் அதிகமாச்சா? வேலை வாய்ப்பு உருவாச்சா? இல்ல இந்த விலைவாசி குறைஞ்சுதா? விவசாயிகளுடைய அந்த வருவாய் அதிகரிச்சுதா? எதுவுமே இல்லையே. அடுத்த பட்ஜெட்ல வராங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா நிக்கிறாங்க. உடனே போன தடவை திருவள்ளுவர், இந்த முறை வந்துட்டு ஒரு ஆந்திர கவிஞர், அவருடைய பேரை சொல்லிட்டு உடனே அதை பத்தி பொழிப்புரையை படிச்சுட்டு சொல்லிட்டு உடனே ஆரம்பிக்கிறாங்க.
நூறு சதவிகிதம் ஒரு ஏமாற்று பட்ஜெட். பட்ஜெட் ஏமாற்றம் தந்ததுன்றது பொதுவானது. ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட்டை நிர்மலா ஒரு நிர்மலா நிர்மலா சீதாராமன் ஒரு ஒரு ஆண்டு அவங்க அதான் பட்ஜெட்ல நீங்க ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னம்னா, போன தடவை இதே காரணத்துக்காக இதே ஹெட்ல செலவு பண்ண பணத்தினால கிடைச்ச பெனிஃபிட்னு நான் சொல்லு. அதே மாதிரிதான் இப்ப பாருங்க, முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி வந்துட்டு டைரக்ட் ரெவன்யூ, டாக்ஸ் ரெவன்யூ, அதுல முப்பத்தி ஏழு பர்சன்ட் வந்துட்டு வட்டிக்கு போயிடுது. ஓவராலா மொத்த பட்ஜெட் கடன் கடன் எல்லாத்தையும் வாங்கி போட்டு நாற்பத்தி எட்டு லட்சத்துக்கான பட்ஜெட் இது. நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஏழு லட்சம் கோடிக்கான பட்ஜெட் இது.
கோடிக்கான பட்ஜெட்
இருபத்தி நாலு பர்சன்ட் சற்றொப்ப பன்னெண்டு லட்சம் கோடி, நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பன்னெண்டு லட்சம் கோடி வாங்கின கடனுக்கான வட்டியா போயிடுச்சு. சேலரிஸ் இருக்குது, மத்த மத்ததெல்லாம் இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது, எல்லாம் போயிட்டதுக்கு அப்புறம் என்ன மிஞ்சம்? மிஞ்சிருந்ததை தூக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு போடுறாங்க. இதுக்கு நடுவில் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடியது மூணு, அந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு கொடுக்க வாங்க வேண்டிய கடனுக்காக மூணு லட்சம் மூணு டு அஞ்சு லட்சம் கூட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
மூணு அஞ்சு அஞ்சு லட்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
எந்த விவசாயி கடன் வாங்கக்கூடிய நிலையில இருக்கான்? கடனை வாங்குறதவன் போனாலும் வாங்கின கடன் ஏற்கனவே கட்டுறான்னு வங்கி சொல்லாது.
ம்
அப்ப எதுக்கு இது? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இவங்களுடைய வேலை என்ன? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். வெளிநாட்டுல இருந்துட்டு வரவன் is of doing business, இந்த நாட்டில் வந்துட்டு சுலபமாக வந்துட்டு வணிகத்தை செஞ்சு சம்பாரிச்சுட்டு போகணும். இன்வெஸ்ட்மெண்ட் வரணும், பங்கு சந்தையாக இருந்தாலும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு வரணும்.
அந்நிய முதலீடுகளுக்கு தான் அதிக இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாக்குறீங்களா அப்போ?
இல்லை அந்நிய முதலீடுகளுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கார்பரேட்ஸ் என்ன பண்ணுறான், அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் டேக்ஸ் பெனிஃபிட் எல்லாம் கொடுத்து கொடுத்து ஓஞ்சியாச்சு.
ம்
இப்போ எம்எஸ்எம்இ தான் சொல்கிறான், எம்எஸ்எம்இ தான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுது அப்படின்றான்.
ம்
யாரு? ஸ்மால் மினி, அதாவது மினி ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ், ரைட்டா?
ம்
இப்படி வச்சுக்கோங்க, டைனி ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்
அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, அவங்கெல்லாம் கடன் வாங்கினாலும் நூறு கோடி வரைக்கும் ஒரு உத்தரவாதம் தர தரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க எம்எஸ்எம்இயை நீங்க மேம்படுத்தணும், அவங்களுக்கு உதவணும் அப்படின்னா என்ன சொல்லணும்? டைனி செக்டார் இதெல்லாம் பண்ணுது, இந்தந்த கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க, இதுல இருந்துட்டு அவங்களுக்கு தீர்வா இதை நாங்கள் செய்கிறோம். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில இருந்து இந்தந்த பொருட்கள் உற்பத்தி ஆகுது, இந்தந்த மாதிரி இருக்கு, அவங்களுடைய தேவை இது, இதை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம். அவங்களுக்கான கரண்ட் பில், இந்த மாதிரி விடயங்கள், சப்சிடிஸ், மீடியம் ரேஞ்ச் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் பண்றாங்க, இப்படிலாம் பண்றாங்க, எக்ஸ்போர்ட் இவங்க பண்றாங்க, இவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் தராங்க. இதெல்லாம் எதுவுமே விளக்கலை, எதுவுமே கிடையாது.
ம்
தா இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரண்டி, அவ்வளோதான்.
ஸ்டார்ட் அப்ஸ்க்குலாம் வந்து கூடுதலாக ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்களே, அதெல்லாம்
சரிதான், பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிற என்னத்துக்கு
ம்
என்ன பண்ணி இருக்குது ஸ்டார்ட் அப்ஸ் சொல்லு, பர்ஃபார்மன்ஸை சொல்லு. பர்ஃபார்மன்ஸை சொல்லாத கொடுத்து சொன்ன இப்போ நீங்க
அதுல கூட ஸ்பெஷலா பார்த்தா பெண்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள் தொழில் தொடங்கணும்னா அதுக்கு ஒரு கூடுதல் கவனம் இதுல சொல்லப்படுறது இல்லையா?
போன தடவை சொல்லலை, அதை போன தடவை சொன்னாங்கல்ல, எவ்வளவு பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் இவங்கெல்லாம் வந்தாங்க. நாங்கள் அந்த மாதிரி சொன்னோம், அதில் இவ்வளோ பேர் பெனிஃபிஷியரி. உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன கேடு? சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லலை? எதுவும் நடக்கலைன்னு அர்த்தம். நீங்க எம்பவர்மெண்ட் பண்ணாத, அவங்கள படிக்க வைக்காத, வேலை வாய்ப்பு கொடுக்காத, பரவலாக கொண்டு வராத, படிக்கிறதுக்கே அவங்களுக்கு பணம் இருந்தால் தான் முடியுன்ற ஒரு சூழலை ஏற்படுத்திட்டு, நான் இங்கே பத்தாயிரம் புதுசாக மெடிக்கல் சீட்டை உருவாக்குறேன், அங்கே ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஃபெசிலிட்டி தரேன்னா யார் வருவா?
ம். ம்.
இப்போ பணம் இருக்கிறவனுக்கு தான் அங்கே பெனிஃபிட் கிடைக்கும். நீ ஃபெயிலியர் ஆனாலே, நீ வந்துட்டு நீட்டு தேர்வில் நீ தோத்து போனாலே, தேரலைனாலே பணம் இருந்ததுன்னா போதும், உனக்கு கிடைக்கலன்னு கிடைக்கும்ல சீட்டு. கிடைக்குமா கிடைக்காதா? அப்புறம் என்ன விதமான கவர்மெண்ட், என்ன விதமான பட்ஜெட் இது?
அந்த கூடுதல் மருத்துவ இடங்கள் பத்தாயிரம் இடங்கள் அப்படிங்கிறதும் கூட அப்போது பணம் படைத்தவர்களுக்கு தான் போய் சேரும். அப்போ
எல்லாமே அவங்களுடைய ஸ்கீமே அப்படிதான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த பத்தாயிரம் சீட்டை வந்து பண்றதுக்கு, இன்க்ரீஸ் பண்றதுக்காக அரசாங்கங்கள் ஒன்றும் காலேஜில் திறக்க போறதில்ல, தனியார் தான். அதை நேஷனல் மெடிக்கல் மிஷன் அதானது, அவங்க வந்துட்டு அப்ரூவ் பண்ணுவாங்க.
ம்.
நீ நீட்டு தேர்வு எழுதி அதில் போய் சேர்ந்துக்கோ, அவனுக்கு பெனிஃபிட், அவ்வளோதான். இது ஒன்று நல்லா பண்ணுங்க. இந்த பட்ஜெட்டு என்ன விதமான பட்ஜெட்டுன்னா, சந்தை பொருளாதார நிதிநிலை அறிக்கை.
ம்.
ஒரு ஃப்ரீ எக்கானமியில வந்துட்டு அரசு தலையிடாத ஒரு ஒரு பொருளாதாரத்துல அதுக்கு தேவையான பட்ஜெட்டை தான் நிர்மலா சீதாராமன் ஒரு ஒரு ஆண்டு சமர்ப்பிக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன், நான் ரெடியா இருக்கேன்.
ம்.
ஃப்ரீ எக்கானமி, சந்தை சக்திகள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கலாம். இப்ப சமீபத்துல பொங்கல் வந்துச்சு, பலரும் போக நினைச்சாங்க.
ம்.
என்ன ரேட்டு விமான நிலைய கட்டணம் எல்லாம் எப்படி எவ்வளோ உயர்த்தினா? மூணாயிரம்ன்றதை பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரம்லாம் உயர்த்தினால.
ஆமா.
பஸ்ஸுங்க என்ன பண்ணாங்க, திருச்சியிலேருந்து திரும்பி வர்றதுக்கு வந்துட்டு ஐயாயிரத்தி இரநூறுவா வசூல் பண்ணாங்க ஆம்னி பஸ்கள்.
ம்.
யாராவது இங்க இருக்கிற மாநில அரசு அதை கண்டுக்கிச்சா? ஒன்றிய அரசு ஏதாவது தலையிட்டுச்சா? ஏன் தலையிடலை? ஏன்னா சந்தை சக்திகள் அவங்க தீர்மானிப்பாங்க, சந்தை தீர்மானிக்கும், நீ எதுவும் தலையிடாத. இதுதான் ஃப்ரீ எக்கானமி அப்படின்றது.
ம்.
இந்த நாட்டில் ஃப்ரீ எக்கானமியை கொண்டு வந்தவர் மன்மோகன் சிங். இது இப்போ உச்சபட்சத்தில் போயிட்டு இருக்குது. நூறுரூவா தக்காளி ஆ வித்துக்கலாம், டிமாண்ட் இல்லை. இருபது ரூபா தக்காளி வித்துக்கலாம். எட்டனாக்கு தக்காளி வாங்கி நசுக்கிறான், நசுக்கட்டும். எதுலையுமே தலையீடு கிடையாது. விவசாயத்தை பற்றி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஆமா.
விவசாயிகளுக்கான வந்துட்டு பெனிஃபிட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க. கிசான் கிரெடிட் கார்டு, அதான் நான் சொல்லிட்டே இருக்கேன்.
ஆமா.
அவனுக்கு கடன் வாங்கவே முடியாது.
ம்.
அவன் எங்களுக்கு யார் கடன் தரப்போறா, யார் கடன் வாங்க போறான், முடிஞ்சு போச்சு.
ம். இல்ல கடன், அந்த கடன் வாங்குவதன் மூலமாக மேம்படுத்திக்கிறது, அதற்குரிய வேலைகளை அவங்க செஞ்சுக்கிறதுங்கிறது.
இப்ப அவனோட ஏற்கனவே அவன் கடன் வாங்கி விவசாயம் பண்ணி சாகுபடி கொண்டு சாகுபடி பண்ணி கொண்டு வந்த பொருட்களுக்கு எங்க விலை கிடைச்சது?
ஓகே.
அப்போ விவசாயி கேட்கறது என்னன்னா, பிரதானமா எனக்கு தேவை கட்டுப்படியாகக்கூடிய விலை, லாபத்துடன் கூடிய கட்டுப்படியாகக்கூடிய விலை, சி பிளஸ் ஃபிஃப்டி. அதான் எம் எஸ் சாமிநாதன் கமிட்டி அறிக்கை கொடுத்தது.
ம்
அதுபடி எனக்கு வந்துட்டு நிர்ணயம் பண்ணி தான் போராடினாங்க. ஒன்றரை வருஷம் போராடினாங்க டெல்லியில். எழுநூறு பேர் செத்து போனாங்க. தரலையே. அதை பத்தி எதையுமே சொல்லாத மற்றதெல்லாம் சொல்ல வேண்டியது, மக்கள் ஏமாறுறது, அவ்வளவுதான். என்ன இந்த நடுத்தர வர்க்கத்துக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நடுத்தர வர்க்கம் அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டேக்ஸ் பெனிஃபிட்டு, உன்னுடைய ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து ஐம்பதாயிரத்து எழுபத்தஞ்சாயிரம் ஆகி போச்சு, பன்னெண்டு லட்சம் வரைக்கும் நீ கட்ட வேணாம், ஆறு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை, உடனே அது ஹாப்பி ஆகிடும்.
ம்
அது எத்தனை பர்சன்ட் நாட்டில் மொத்தமே? அப்படிலாம் டேக்ஸ் கட்டுறவனே ஒரு நாலு பர்சன்ட் தான், அதில் பாதிக்கு பாதி அது, அவ்வளோதான்.
ம் ஏன்னா அது ஹைலைட்டடாகவும் பேசப்படுச்சு, பன்னெண்டு லட்சத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த.
அப்போது அது ஹைலைட்டடாக அவங்க அது மட்டும் தான் பேச முடியும். ஒரு ஒரு முறை அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அதை மட்டும் தான் பேசுறீங்க. எந்த விவசாயாவது எங்க வந்து பட்டாசு வச்சானா, எந்த தொழிலாளியாவது எனக்கு நல்ல பெனிஃபிட்னு சொல்லிட்டு ஏதாவது அவன் கைதட்டி சிரிச்சானா, எதுவுமே யாருக்குமே இருக்காது.
ம்
அந்த மிடில் இன்கம் குரூப்புக்கு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைலண்டாக கார்பரேட்டுக்கு செய்ய வேண்டியதுதான். அதுதான் அந்த பட்ஜெட்.
இந்த ஈஷ்ராம்ல வந்து ஒரு சுகாதார காப்பீடுன்னு சொல்லி இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறது இவங்களுக்கான ஒரு திட்டத்தை ஒன்று கொண்டுட்டு வராங்க இல்லையா, அது எப்படி பார்க்குறீங்க?
தாராளமாக காப்பீடுன்றது என்னங்க இருக்குது?
ம்
காப்பீட்டுக்கான இதை வந்துட்டு உங்களுக்கு இப்போ பிடிக்க போகிறாங்க, பணத்தை பிடிக்க போகிறாங்க, அதுக்கு திருப்பி தரப்போகிறாங்க. அந்த இன்சூரன்ஸ் இதுக்கு வர்றது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ வந்துட்டு இன்வ இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃப்ரீ. தாராளமாக வெளிநாட்டிலேருந்து வர வந்துட்டு நூறு பர்சன்ட் எந்த விதமான உள்நாட்டு பங்கும் இல்லாமல் அவன் வந்துட்டு இன்சூரன்ஸ் கம்பெனியை ஆரம்பிக்கலாம்.
ம்
ஸோ எல்லாரையும் கவர் பண்ணு, எல்லாரையும் கவர் பண்ணு. கவர் பண்ணால் என்ன வரும்? நிறைய ப்ரீமியம் கட்டுவீங்க. எத்தனை பேர் சாவான், எத்தனை பேர் அடிபடுவான், அதுக்கு தெரியும் இன்சூரன்ஸ் கம்பெனி அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இட்டு. ஆனால் அவங்க பெனிஃபிட் பண்ணுவாங்க. இதுக்கு தான் மோடி அரசு இருக்குது, to facilitate business, ease of doing business. இதுக்கு தான் அந்த அடிப்படையில் தான் அது.
ஓகே. நான் கொஞ்சம் சின்ன வியாபாரிகள், தெருவோர கடை வைத்திருப்பவர்கள் ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் கடன் பெறலாம், அதற்குரிய திட்டம் உருவாக்கப்படும் அப்படின்றாங்களே, அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஒரு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு
வாய்ப்பு இருக்கா இல்லைன்றது இருக்கட்டும். அது எவ்வளோ காலமாக இருக்குது இந்த முத்ரா லோனில் கீழே கீழே இருக்கிறது ஐம்பதாயிரம் வரைக்கும், ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக இருந்தது.
ஆமா.
இப்போ தான் அது இருபது லட்சம் ஆக்கிட்டாரு. டாப்புது போயிட்டு யாராவது கடன் கடன் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டு பாருங்க, கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டு பாருங்க.
ம்
ஒரு இடத்துல எஸ்டாப்ளிஷ்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவனுக்கே இங்கே கடன் கிடைக்காது. தெருவில் வந்துட்டு கடை போட்டுட்டு இருக்கிறவங்க, வண்டியில் தள்ளுறவங்களுக்குலாம் தந்துருவாங்களா கடன்? அரசு பேங்க் தந்துருமா?
ம்
சரி, ஒரு பேங்க்ல கேளுங்க, எவ்வளோ பேர் இந்த மாதிரி தெருவோர கடைகளுக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்கன்னு கேள்விப்பட்டுங்க.
வெறும் அறிவிப்புகளா மட்டும்தான் அப்ப இது இருக்குமா?
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக.
ஓகே.
அது ஒரு சொன்னார்ல, பிஜேபி சார்பாக பேச வந்த ஒருத்தர் சொன்னார்ல, நாங்கள் மட்டும் நாலே கால் கோடி பேருக்கு வந்துட்டு முத்ரா கடன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னாங்க தமிழ்நாட்டில்.
ம்
அப்படின்னா கவலைப்படாதீங்க, நீங்கள் படுத்துக்கிட்டே ஜெயிப்பீங்க. தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில ஜெயிச்சாங்களா?
ம்
பதிமூணு தொகுதியில் டெபாசிட் போச்சு.
ஏன் ஏங்க நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா கடன் வாங்கினவனெல்லாம் உங்களால் கடன் பெற்று வாழ்வை பெற்றவனெல்லாம் உங்களுக்கு தானங்க ஓட்டு போடுவான், ஏன் போடல?
ம்.
ஸோ இது எல்லாம் என்னன்னா இந்த பட்ஜெட் வந்துட்டு ஃபிகர்ஸ் வித்தவுட் ஃபேக்ட்ஸ், எல்லாம் புள்ளி விவரங்கள், அதுக்கு அடிப்படை ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இருந்திருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் முத்ரா கடனான பலன் பெற்றவர்கள் இவ்வளோ பேர், இந்த கடன் பெற்றவர்கள் பிசினஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க டாக்ஸ் கட்டி அவங்களுக்கு அரசுக்கு வருவாய் வந்தது இவ்வளவு, தாராளமாக சொல்லலாமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம்.
ஏன்னா அப்படிலாம் எதுவும் நடக்கலை. ஸோ இவங்க வாங்கக்கூடியதுல பதினாலு இருபத்தி நாலு பர்சன்ட் வட்டியை கட்டிவிட்டு மிச்சம் இதில் சம்பளம் கிம்பளம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எட்டு ஒம்பது லட்சம் கோடி வந்துட்டு டிஃபென்ஸுக்கு ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போய்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லி ரோடு போட்டு ஏர்போர்ட்டு கட்டி இது போர்ட்டு சீ போர்ட்டெல்லாம் கட்டி அதை எடுத்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறாங்க. அவ்வளோதான்.
ம்.
எவ்வளோதான் அந்த மொத்த பட்ஜெட்டுமே. ரயில்வேஸ் பற்றி ஒரு வார்த்தை இருக்குதா?
ம்.
கிடையாது,
ஆனா முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட்ஜெட் ஒரு வர்றதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட்ல ரயில்வே துறையில் அதிக கவனம் செலுத்தப்படலான்னு ஒரு இது இருந்தது, பார்த்தேன், படிச்சேன். ஆனா சொன்ன மாதிரி அதை பத்தின அறிவிப்புகள் எதுவும் வரல.
வார்த்தையே இருக்காது. காரணம் என்னன்னா அதெல்லாம் பத்தி மறந்துரு. பத்தோட பதினொன்னு அதுவும் ஒரு துறை தான். அந்த துறையில அவங்க என்ன பண்ண போறாங்க? சீர்திருத்தம், அதாவது பிரைவேடைஸ் பண்றது, ரூட் பிரைவேடைசேஷன். அதுக்கு தான் இவங்க பண்றது காத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவுதான். எந்த பெனிஃபிட்டுமே அவங்க மக்களுக்கு கொடுத்ததே கிடையாது. பெட்ரோல் டீசல் விலை குறையும் சொன்னாங்களா? இல்ல. அதை பத்தி விளக்கு ஏதாவது கொடுத்தாங்களா? கிடையாது. ரஷ்யால இருந்துட்டு வந்துட்டு குறைஞ்ச விலையில டீசல் வந்து கச்சா வந்துச்சு, அதை வாங்கி யாரு கொடுத்தீங்க? அதை ஏன் மக்களுக்கு அந்த பெனிஃபிட் தரல? சொல்ல மாட்டாங்க. எல்லாம் ரகசியம், எல்லாம் ரகசியம், எல்லாம் கிட்ட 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 ஃபேக்ட்ஸ் போட்டுட்டு இருபதனாயிரம் கோடி சுற்றுலாவுக்கு, பத்தாயிரம் கோடி இதுக்கு, மூணு டு அஞ்சு மூணு கோடி மூணு லட்சம் கோடியா இருந்தா அஞ்சு லட்சம் கோடி ஆச்சு இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு ஃபிகரை சொல்லிட்டு மூடிட்டு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை பத்தி ஒரு பெரிய விவாதமே இருக்காது பாருங்க பார்லிமெண்ட். அதுக்காக தான் என்ன பண்ணிட்டு ஏதாவது அவங்க எதிர்கட்சி கேட்டதை முடியாது முடியாது நாங்கள் விவாதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது, உடனே அவங்க வெளில போடுவாங்க. இப்படியே சொல்லி பட்ஜெட் செஷனை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒன்பதாம் தேதி வரைக்கும் நாளையில இருந்து ஆரம்பிச்சு பட்ஜெட் செஷனே இருக்காது. அவங்க நிறைவேற்றக்கூடியதை பின்னாடி நிறைவேற்றி அவ்வளவுதான்.
ஸோ அப்போ இதுல வந்து மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு பயன்படுற மாதிரின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் இப்போ இதை எடுத்துக்கணும் இல்லைங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்
அடிப்படை மக்களுக்கு பயன்படக்கூடிய இப்ப வீடு கட்டி தரோம் அப்படின்ற திட்டங்களை சொல்றாங்க.
ம்.
ஒரு வீட்டுக்கு எவ்வளவு ஒதுக்குறாங்க? எழுபத்தஞ்சாயிரம் டு எண்பதாயிரம் ரூபா கட்ட முடியும். என்ன சொல்லணும்?
பொதுவாக ஒரு அரசு மானியம் மாதிரி தானே கொடுக்கும்.
மாநில அரசும் மாநில அரசும் ஒரு ரெண்டு லட்சத்து சொச்சம் கொடுக்குறாங்க, நாங்க கொடுக்குறோம், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்றதே இல்லை.
ம்.
இவங்க ஒன்றிய அரசனுடைய பங்கை சொல்ல மாட்டாங்க, அவங்க மாநில அரசுடைய பங்கை சொல்ல மாட்டாங்க. ஆனா வீடு கட்டி தரோன்றதை மட்டும் சொல்லுவாங்க. இந்த ஆண்டு அஞ்சு கோடி பேருக்கு வீடு. ஸோ அல்டிமேட்லி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டு, அதனால தான் புரிஞ்சுக்க சொல்றேன், இது வந்துட்டு ஒரு ஃப்ரீ எக்கானமி இருக்கக்கூடிய நாட்டினுடைய பட்ஜெட் இது. இது மக்களுக்கான பெனிஃபிட்டை வந்துட்டு பொருளாதார வளர்ச்சியின் மூலமா கிடைச்சா உண்டு, கிடைக்கலன்னா கிடைக்காது, அவ்வளவுதான். இதுல யார் சம்பாதிக்கலாம்? கார்பரேட் நல்லா சம்பாதிக்கலாம். அடுத்தபடியாக யார் சம்பாதிக்கலாம்? அரசை சார்ந்திருப்பவர்கள் அரசு ஊழியர்கள், அவங்க சம்பாதிக்கலாம், அவ்வளவுதான். வேற யாருக்கும் எதுவும் இல்லை.
இதுல மருந்துகள், மருத்துவத்துறை அப்படின்னு வரும்போது அது எல்லாத்துக்கும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு ஒரு துறையாக தான் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு மெடிசின்ஸ், அதுவும் ஒரு புற்று புற்றுநோய் மாதிரியான ஒரு தீவிர நோய்களுக்கான மருந்துகள் எல்லாம் வரி குறைப்பு அப்படின்றலாம் பண்றாங்க, விலைகள்லாம் குறையும்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் நல்ல பாயிண்டா பாக்குறீங்களா?
யூபிஏ கவர்மெண்ட்ல அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க தான் வந்துட்டு போட்டாங்க, இப்போ அவங்க நீக்கிறாங்க.
போட்டதை தான் எடுக்கிறாங்க.
நம்மளுடைய மறதியை நல்லா பயன்படுத்துவாங்க அவங்க. அரசு ஊழியர்கள்லாம் நீங்க சாதாரணமாக நினைக்காதீங்க, அவங்கெல்லாம் பக்கா பிளானர்ஸ். நம்முடைய மறதியை அவங்க விளையாடுவாங்க. இப்போ நான் கேட்டேன், எடுத்த உடனே இந்த பட்ஜெட்லாம் இருக்கட்டுங்க, இந்த எக்கனாமிக் சர்வே நேற்று கொடுத்தீங்க, எக்கனாமிக் சர்வேல இதெல்லாம் சொல்லியிருக்கு.
ம்.
போன பட்ஜெட்னால என்ன எஃபெக்ட் ஏற்பட்டுச்சு நம்ம எக்கானமி கே கேளுங்க. நிர்மலா சீதாராமன் சொல்லட்டும். எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சதா, வருவாய் உயர்ந்ததா, உற்பத்தி பெருகியதா, சொல்ல சொல்ல சொல்லுங்க. பேசுறேன்.
இல்ல, அதுதான் அவங்க இப்போ கடந்த லாஸ்ட் இயர்ல இருந்து வரைக்கும் கூட இப்போ வரைக்குமே கூட பொருளாதார வளர்ச்சியில இந்தியா முன்னேற்றம் அடைந்திருக்கிறதுன்றத சொல்லிட்டு இருக்கிறாங்களே. ஆஹ் இன்னும் கூடுதலாக கேட்டா இங்கிருந்து ஐரோப்பிய நாடுகள் கூட எல்லாம் கம்பேர் பண்றாங்க, இங்கிலாந்து லண்டன் கூடலாம்.
ஐந்தாவது பெரிய பொருளாதாரம், மூன்றாவது பெரிய பொருளாதாரம் ஆக போகிறது, எல்லாம் ரைட்டு.
ம்.
இந்த நாட்டில் எவ்வளோ இருக்குது அன்எம்ப்ளாய்மெண்ட்டு? இந்த நாட்டில் எந்த அளவு இருக்குது இன்ஃப்ளேஷனு? இந்த நாட்டில் எந்த நிலையில இருக்குது தனிநபர் தனிநபர் வருவாயில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது தெரியுமா? எக்கானமில இந்தியா அஞ்சாவது இடம், தனிநபர் வருவாயில வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழாவது இடம். இதுக்கு என்ன சொல்றீங்க? அமெரிக்கா வந்துட்டு பொருளாதாரத்தில் முதல்ல இருக்கு, தனிநபர் வருவாயில மூணாவது இடத்துல இருக்கு. சைனா ரெண்டாவது இடத்துல இருக்குது, தனிநபர் வருவாயில நாலாவது இடத்துலயே அஞ்சாவது இடத்துலயே இருக்குது. இந்தியா மட்டும் தான் அஞ்சாவது இடத்துல இருக்குது. தனிநபர் வருவாயில வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் நேஷனல் இன்கம்ல பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அப்போ இது என்ன விதமான குரோத்து?
அறிவியல் வளர்ச்சியிலலாம் அந்த ஜியோ ஸ்பேஸ் மாதிரியான அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. அதுவும் ஒரு நிறுவனத்துக்காக இப்போ
சில சில துறை சில சில துறைகள்ல நம்ம நல்லா வளர்ந்துருக்கிறோம், இதெல்லாம் உண்மைதான். D R D O, Defence Research and Development Organisation, ISRO, Indian Space Research Organisation, இதெல்லாம் வந்துட்டு உள்ளபடியே பெரியது.
ம். ம்.
அது இதை தவிர இதை இவங்கெல்லாம் எவ்வளோ பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் வெளிநாட்டை தானே எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறீங்க. நீங்கள் ஏர்கிராஃப்டில் போயிட்டு பாம்பு போட வேணாம், எல்லாத்தையுமே மிசைலை வச்சு அடிக்கலாம். மிசைல் எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு பண்ணால் தான் டிஆர்டிஓ. ஆனால் மிசைல் இவ்வளோ இருந்தும் கூட ஏர்கிராஃப்ட் வாங்குறீங்களா? ஏன் வாங்குறீங்க? பாம்பர்ஸ் வாங்குறீங்க, ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்குறீங்க, எதுக்கு வாங்குறீங்க? அஸ்திரான்னு ஒரு ஏவுகணை இருக்குது, விமானத்திலேருந்து அடித்து விண்ணிலகுகளை தாக்கலாம். அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்துட்டு வெளிநாட்டு இருந்துட்டு நீங்கள் அதெல்லாம் மற்ற மற்ற ஏர்கிராஃப்ட்லாம் வாங்குறீங்க?
ம்.
ரஃபேல் இதெல்லாம் ஏன் வாங்குறீங்க? பதிலே இருக்காது இவங்ககிட்ட.
ஓகேங்க சார். ஸோ அப்போ நிறைவா அப்போ நான் கேட்டுக்கிறேன், எதை ஒரே வரியில சொல்லணும்னா
இதே மாதிரிதான் ஒரு ஃப்ரீ எக்கானமி, ஒரு சந்தை பொருளாதார நாட்டினுடைய அறிக்கை சந்தைக்கு மட்டும்தான் பலன் பலனளிக்குமே ஒழிய மக்களுக்கு எந்த விதமான பலனுமே இதில் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
எதுக்கான உத்தரவாதமும் இருக்காது. இப்போ கூட சொல்கிறாங்க நாலரை கோடி பேருக்கு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட்டு, இது திறன் மேம்பாடு எல்லாமே சொல்கிறாங்க.
ஆமாம்.
போன வருஷத்தில் அது மாதிரி திறன் மேம்பாடு பண்ணி கிடைச்சவங்க யா எவ்வளவு?
ம்.
பதிலே இருக்காது. அதனால
இப்ப இருக்கிற புதிய அறிவிப்புகள் எதை பத்தி பேசினாலும் இது சார்ந்து நீங்க பாஸ்ட்ல என்ன பண்ணீங்க, அதனோட ரிசல்ட் என்ன, அது கேட்டா பதில் இல்லை அப்படின்னு.
அவ்வளவுதான், பதில் இருக்காது, பதில் இருக்காது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்காது.
ஓகே.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மறுக்கக்கூடிய அரசு தான் மோடி அரசு. அன்எம்ப்ளாய்மெண்ட்டினுடைய பர்சன்டேஜ் வந்துட்டு மறைச்சாங்களே, மறைச்சு இவங்க தரமாட்டேன்னாங்களே, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டு அதை சொன்னார்.
ம்
அப்போதான் தெரிஞ்சது நாற்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் இல்லாத பெரிய அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இங்கே இருக்குது அப்படின்றது அப்போதான் தெரிஞ்சிச்சு நமக்கு.
ஆமா.
அப்படியேப்பட்டவங்க தான் இவங்க.
ஸோ அதை தான் நான் அப்போ தான் இப்போ ஒரே வரியில சொல்லணும்னா இந்த பட்ஜெட் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றதா.
நம்ம நாட்டு பட்ஜெட் வந்துட்டு மக்களுக்கு நத்திங், கார்பரேட்டுக்கு சம்திங், ஆட்சியாளர்களுக்கு எவ்ரி திங்.
ஓகே. ஸோ இந்த புரிதல் மக்கள்கிட்ட போகட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக போய் சேர்ப்போம். தற்போது வரை பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.